ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஐந்தாம் திருமொழி எட்டாவது பாசுரம். சங்கையும் துணிவும் பொய்யும் மெய்யும் இத்தரணி ஓம்பும் பொங்கிய முகிலும் அல்லா பொருள்களுமாய எந்தை பங்கயம் புகுத்த தேறல் பருகிய வாழைப்பாய செங்கயல் புகழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே.
எல்லாம் மண்ணெல்லாம் அள்ளின்னு இருக்கான்.
சங்கையும் துணிவும் பொய்யும் மெய்யும் இத்தரணி ஓம்பும் பொங்கிய முகிலும் அல்லா பொருள்களுமாய எந்தை பங்கயம் புகுத்த தேறல் பருகிய வாழைப்பாய செங்கயல் புகழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. சங்கையும் அப்படின்னா சந்தேகமும் தெளிவில்லாத நிலையும், துணிவும் தெளிந்து உண்மையை புரிந்து கொண்ட அந்த துணிவும் கான்ஃபிடன்ஸும், பொய்யும் உங்களுக்கு அர்த்தம் வர்றது, மெய்யும் சத்தியமும் பொய்யும் சத்தியமும் இத்தரணி போம்பும் பொங்கிய முகிலும் இந்த உலகத்தை எல்லாம் மழை தந்து காத்து கொண்டிருக்கிற அந்த மேகமும் எல்லா பொருள்களுமாய எந்தை இவற்றை விட்டு எல்லா பொருள்களுமாக இருக்கிற எம்பிரான், அதான் அர்த்தம். சங்கையும் துணிவும் பொய்யும் மெய்யும் இத்தரணி போம்பும் பொங்கிய முகிலும் எல்லா பொருள்களுமாய எந்தை பங்கயம் புகுத்த தேறல் தேன். சரி, பங்கயம்னா தாமரை உகுத்த தேறல், புரியுதா? தாமரையிலேருந்து தேன் வருது, தாமரை உகுக்கிறதும் தாமரை வந்து உதிர்க்கிறதான் தேனை. பங்கயம் உகுத்த தேறல் பருகிய பாலை பாய, அந்த தேனை அறிந்துட்டு வாழை மீன் வந்து பாயறது, கற்பனை பண்ணிக்கோங்க. பங்கயம் புகுத்த தேறல் பருகிய வாழை பாய, ரொம்ப சந்தோஷத்தில் பெருசாக இருக்கும் வாழை மீன், அது குறிக்கிறது. அப்போ செங்கயல் புகழும் நாங்கூர், செங்கயல்னா சிவந்த மீன், சின்னதாக இருக்கும். இந்த வாழை மீன் பெருசாக கூச்சதை பார்த்துட்டு அது பயப்படுறது, அதனால தான் உகழும் போட்டிருக்காரு. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தண்ணிக்குள்ளே இங்கேயும் எங்கேயும் போகிறது, அதைத்தான் செங்கயல் புகழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. பங்கயம் உகுத்த தேறல் பருகிய வாழை பாய செங்கயல் புகழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். பாசம் சேர்ந்து பிடிச்சிடலாமா? சங்கையும் துணிவும் பொய்யும் மெய்யும் இத்தரணி ஓம்பும், பொங்கிய முகிலும் அல்லா பொருள்களுமாய எந்தை, பங்கயம் புகுத்த தேறல் பருகிய வாழைபாய செங்கயல் புகழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. இந்த செங்கயல் புகழுங்கிறது இந்த வாழை பாய அதை கண்டு அஞ்சி சின்ன மீன்கள், அது செங்கயல் சிவப்பான சின்ன மீன்கள் பயந்து இங்கேயும் அங்கேயும் போகிற நாங்கூர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.